Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்து நடைபெற இருக்கு சென்னையில். இதை பற்றி ஓவரால் தமிழ்நாட்டில் எல்லா சேனல்லையும் வந்து நேரலை ஒளிபரப்பப்பட்டது. விஜய் ஒரு கூட்டம் நடத்துறாருன்னா மோஸ்ட் ஆஃப் அது ஒரு பெரிய நியூஸாக வந்து போயிட்டுருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பதினேழு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அந்த பதினேழு தீர்மானங்களும் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பேசியிருக்கு. சில தீர்மானங்கள் எல்லாமே ஓகேவா இருக்குது அப்படிங்கிறத, மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், சாதி பிரச்சனையை பற்றி, பெண்கள் பாலியல் பிரச்சனையை பற்றி, இப்படி பல வகையான தீர்மானங்கள் வந்து அதில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போது இதை தொடர்ந்து கூட்டத்தில் ஆதவர்ஜுனா மற்றும் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே பேசினாங்க. இந்த கூட்டத்தோட இறுதியில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து பேசிய உரை, இது வந்து இன்னைக்கு நம்ம முக்கியமாக பார்க்க போகிற விஷயம் இதுதான். இப்போ இந்த உரையானது தொடர்ச்சியாக தமிழக அரசியல் களத்தில் தமிழக வெற்றி கழகத்தோட பங்களிப்பு என்னவா இருக்கு, இது எங்க என்னவா இருக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அப்போது நம்ம இந்த விஷயத்தை எங்கேருந்து பார்க்கணும்னா, அந்த கட்சி தொடங்கியதுலேருந்து, அதாவது அந்த முதல் மாநாடுலேருந்து, அது அதன் பிறகு அந்த புத்தக வெளியீட்டு விழா, அதன் பிறகு வந்து கட்சி தொடங்கின அந்த விழா, இது போன்ற பல விழாக்களில் வந்து விஜய் விஜய் ஆற்றக்கூடிய அந்த உரை அப்படிங்கிறது என்னவா இருக்கு அப்படின்னா, அவர் வந்து இந்த கட்சி தொடங்குவதற்கு முன் என்ன செய்து கொண்டிருந்தாரோ, படங்கள் என்ன பேசி கொண்டிருந்தாரோ, அதை வந்து அரசியல் வசனங்களோட இணைத்து பேசக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் அப்படி வந்து அவர் வந்து எதுவும் பொலிட்டிக்கலாகவே பேசலையா அப்படின்னா, அந்த பொலிட்டிக்கலாக பேசுறது வெறும் பேசுறதா இருக்குது அப்படிங்கிறதா இங்கே வந்து முக்கியமான விஷயமா வந்து பதிவிடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அப்போது அந்த உரையானது களத்தில் இருக்கிறதா அப்படிங்கிறதா இங்கே வந்து மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அப்போது வந்து இன்னைக்கு அந்த உரையில வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இப்போ கடந்த அந்த மூன்று கூட்டங்களில் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்த எதிர்கட்சி அவர் சொல்ல தன்னுடைய அரசியல் எதிரியை அவர் தீர்மானிச்சிருக்காரு இல்லையா, இந்த dmk, இவங்க என்ன கேட்குறாங்க, இவங்க என்ன அவரை பற்றி கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த கமெண்ட்டுக்கு பதிலளிக்கக்கூடிய மேடையாக தான் அவர் வந்து பயன்படுத்திட்டு இருந்தார் எவ்வளோ நாள் வரைக்கும். இன்றைக்கும் அதான் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இன்னொரு இன்னொருனா அவரே சந்தோஷப்படக்கூடிய விஷயத்துல என்ன பண்ணியிருக்காருன்னா, வந்து என் பேர் யாருமே சொல்லலை, அதாவது எந்த பேரையுமே டிக்ளேர் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற அந்த விமர்சனத்துக்கு அவர் பதில் கூறியதாக வந்து சொல்றாரு. வந்து திரு முத் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், திரு மோடி அவர்கள் அப்படின்னு சொன்னதை வந்து ஒரு பெருமையை நினச்சிக்கிட்டு நான் வந்து பேரை சொல்லிட்டேன், இப்போ இதில் என்ன பயம் இருக்கு அப்படின்னு அவர் சினிமா பட வசனத்தை ஒன்று எடுத்து வச்சு பேசுறாரு அப்படிங்கிறதா இருக்கு. இந்த அரசியல் களத்தில், இந்த தமிழக அரசியல் களத்தில் அவர் என்ன செய்ய வேணும் அப்படின்னா, முக்கியமா களத்துல வந்து நிற்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட எதிர்பார்ப்பா இருக்கு. களத்துல நின்று மக்கள் கோரிக்கையை ஏற்கணும், மக்கள் கோரிக்கையின் அடிப்படையில் மக்கள் பக்கம் இருந்து மக்கள் போராட்டங்களை வந்து பங்கு பெறணும், மக்கள் போராட்டத்திலிருந்து அவர் வந்து அரசியல் பேசணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அதுல இருந்து இப்போ வந்து பாசிசம் அப்புறம் வந்து மன்னர் ஆட்சி அப்படிங்கிற கூடிய இந்த வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காரு. மன்னர் ஆட்சி முதல்வர், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாசிசம் இல்லையான்னு தொடர்ச்சி அதுல இருந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ இவர் வந்து பாசிசம் அப்படிங்கிறத எப்படி பாக்குறாரு? அப்ப இந்த மன்னர் ஆட்சிங்கிறது இதை பத்தின புரிதல் என்னவா இருக்கு? இப்போ பாசிசம்ங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமா இன்னைக்கு இந்திய அரசியல் சூழல்லையும் தமிழகத்தின் மேலேயும் எவ்வளவு பெரிய ஒரு அடக்குமுறை செலுத்துதுன்னு நம்ம கடந்த காலத்துல எல்லாத்தையுமே பார்க்கலாம். நிதி தர மாட்டேங்கிறது, பல்வேறு மத பிரச்சனைகளை தூண்டுறது, இந்த மாதிரி சாதிய சாதிய பிரச்சனைகளை வந்து கட்டவிழ்த்துறதுங்கிறது தொடர்ச்சியாக அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் வந்து செஞ்சுட்டு இருக்கா. இப்போ இதை இதை பற்றிலாம் எதுவும் வாயை திறக்காம அவங்க என்ன பாசிசமா மன்னராட்சி அப்படின்னு ஒரு ஜென்ரல் பாலிடிக்ஸ், அதாவது அந்த கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கூறிக்கொண்டு இப்படியே வந்து போயிட்டு இருக்கிறதா ஒரு நடவடிக்கையா இருக்கு. அப்போ இதன் அடிப்படையில வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, அஞ்சு கொள்கை தலைவர் அறிவிச்சிருக்கோம், அந்த அஞ்சு கொள்கை தலைவரின் அடிப்படையில் நாங்கள் வந்து கட்சி எடுத்துட்டு போறோம்னா அதை களத்துல எடுத்துட்டு போறீங்களா அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து திருப்பி திருப்பி கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அதை களத்துல எடுத்துட்டு போகணும். அப்புறம் இந்த ரசிகர்கள் இருக்காங்களே, இன்னைக்கு உங்களுக்கு கூடுறாங்களே ரசிகர்கள், அந்த ரசிகர்களை வந்து தொண்டர்களா வந்து நீங்க வந்து எப்படி வந்து அரசியல்ல வந்து சித்தாந்த ரீதியா அவங்களை என்ன வந்து பயிற்றுவிக்கிறீங்க? அப்போ பாலியல் பிரச்சனைக்கு வந்து தீர்வு வேணும், பாலியல் பிரச்சனையை பத்தி எல்லாம் பேசுறீங்க, பாலியல் பிரச்சனைக்கு என்ன தீர்வா நீங்க முன்வைக்கிறீங்க, அதை பத்தின உங்க தொண்டர்களுக்கு என்ன வந்து பார்வை இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ இந்த மாதிரி பல்வேறு அரசியல் பிரச்சனைகளில் tvk தொண்டர்களும் சரி, tvk கொள்கையாளர்களும் சரி, தலைவரும் சரி, tvk தலைவர் அவர் விஜய் அவர்களும் சரி என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறாரு அப்படிங்கிறது வந்து முக்கியமான விஷயமா இருக்கு. அவர் ஒரு பிரஸ் மீட் இது வரையும் அறிவிச்சிருக்காரா? மக்கள் மத்தியில் ஒரு பிரஸ் மீட் அறிவிச்சு அவர் வந்து பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டா அப்படி எதுவுமே இன்ன வரையும் நடக்கல அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ அதுல இருந்து இன்னைய இன்னையிலிருந்து, அதாவது தொடக்கத்திலிருந்து இன்று வரை அவர் சொல்லக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் சிஎம் அப்படிங்கிறது தான். அப்போ தொடர்ச்சி அரசியல் களத்தில், தமிழக அரசியல் களத்தில் களத்தில் மக்களோடு நிற்காமல், மக்கள் பிரச்சனையை வந்து எடுத்து பேசாம வெறும் லெட்டர் பேட், அதாவது வெறும் ஸ்டேட்மெண்ட்டாவே ஒரு அறிக்கையாவே விட்டுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் சிஎம் ஆவேன் அப்படின்னு சொல்றதுல இருந்து தான் அவரை நம்ம அவரை மதிப்பிடுறோம் அப்படிங்கிறது தான். இப்போ இப்படி ஒரு விஷயத்துல இருந்துட்டு அவர் வந்து நம்ம எப்படி மதிப்பிடுறோம்னா, ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லை, அரசியல் அந்த பக்குவம் இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ இதை வந்து அவர் கத்துக்கணும். இந்த அடிப்படையிலிருந்து இனி வர கூட்டங்கள்லையும் சரி, இனி வர அரசியல் நடவடிக்கையிலையும் வந்து ஈடுபடணும் அப்படிங்கிறது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருக்கு அப்படிங்கும் போது இனி அவரோட நடவடிக்கை எதை எதை நோக்கி இருக்கு, சித்தாந்த ரீதியா அவர் என்ன வந்து பயிற்றுவிக்கிறார், சித்தாந்த ரீதியா என்ன பேசுறாரு, பாசிசம் இந்த தொடர்ச்சியா வந்து மீண்டும் ஒரு கோரிக்கை என்ன சொல்லணும்னா, பாசிசம் அப்படின்னா பாசிசம் என்பது என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து விஜய் வந்து டிக்ளேர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கு. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈஸியா வந்து பேசிட்டு அப்படியே கடந்து விட்டுட்டு போறாரு பாசிசம்னா என்ன அப்படின்றது. அப்போ இன்னைக்கு மத்திய அரசோட, அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலோட தாக்கம் இன்னைக்கு வந்து தமிழகத்துல என்ன அளவு என்னவா இருக்கு, இந்திய அளவுல அது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஆகுது, எவ்வளவு மத கலவரங்கள், எவ்வளவு சாதிய கலவரங்கள், எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதை பத்திலாம் வந்து பெரு பெரிதும் பேசாம நீங்க வந்து டெம்ப்ளேட்டாவே மேடை அரசியலாவோ இல்ல சினிமா அரசியலாவோ சினிமா வசனங்களாவோ பேசிட்டு இருந்தா உங்களோட இந்த அரசியல் பயணம் எங்க போய் முடியும் அப்படிங்கிறது வந்து பல கட்சிகள் வந்து நம்ம இதுக்கு முன்னுதாரணமா பார்த்துருக்கோம். அப்ப இதன் வாயிலா நம்ம என்ன தெரிவிக்கிறோம் அப்படின்னா, நீங்க இப்பதான் கட்சி தொடங்கி இருக்கீங்க அப்படின்னா களத்துல நின்று பேசுங்க, மக்கள் பக்கம் நின்று பேசுங்க அப்படிங்கிறத முக்கியமான விஷயமா பாக்குறோம். ஒரு பிரஸ் மீட்டை வந்து அறிவிச்சு பேசுங்க, ஒரு பிரஸ் மீட்டை வந்து எதிர்கொள்ளுங்க அப்படிங்கிறது முக்கியமான கோரிக்கையா நம்ம பாக்குறோம்.
இ- இன்னொரு விஷயம் என்னன்னா, ப- மு- அதான் திருப்பி திருப்பி வலியுறுத்துவது என்னன்னா, இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல தமிழர்களோட பிரச்சனையும் மக்கள் பிரச்சனையிலையும் இந்திய பிரச்சனை இந்திய அரசியல் சூழல் பத்தியும் பேசாம உங்களோட அரசியல் எடுபடாது அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்க உண்மையான நிலைமை. அப்போ இந்த குறையில கூட அவர் பேசும்போது தமிழ் தமிழ்நாடு தமிழ் தமிழ்நாட்டுல வந்து பார்த்தனுங்கன்னு மோடிஜிக்கு அறிவிக்கிறாரு. அதே மாதிரி இப்போ தான் நாங்களும் சொல்றோம், இது வந்து தமிழ்நாடு, அரசியல் பண்ணாம களத்துல நிக்க- நிக்காம நீங்க இன்னைக்கு அரசியல் இருக்க முடியாது. எடுத்த உடனே சிஎம் ஆகும் அப்படின்ற அந்த பேச்செல்லாம் வந்து சினிமாவுலேயோ உங்களுடைய வசனங்களோடயோ வந்து இருக்குமே ஒழிய அது தமிழக அரசியல் களத்துல வந்து நிற்காது, நிலை நிற்காது அப்படிங்கிறதோட முக்கியமான சாராம்சமா நம்ம பார்க்குறோம். மீண்டும் ஒரு காணொளியில் பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை பற்றி விவாதிப்போம். நன்றி.